Hi friends, welcome to U T M. நான் உங்கள் உமா. இது வரைக்கும் நம்ம விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாடல் ஒன்றுலேருந்து மாடல் ஏழு வரைக்கும் ரெண்டு வீடியோஸ் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? அந்த ரெண்டு வீடியோஸுமே பார்த்தீங்க அப்படின்னா விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், அதாவது Ratio and Proportion அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்குது. பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் அதோட கான்செப்டும் தொடர்ச்சியும் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? இன்றைக்கி கிளாஸில் நம்ம மாடல் எட்டு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? மாடல் எட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா விகிதத்தில் கொடுத்துருவாங்க, சமன்பாடாக கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஈக்குவேஷனாக கேட்டிருப்பாங்க. அந்த மாதிரி கேட்டாங்கன்னா எப்படி சம் போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் அதோட கான்செப்ட் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? பார்க்கலாமா? பாருங்கள், இதுக்கு முன்னாடி வரைக்கும் பத்தொம்போது சம் பார்த்துருக்கோம், அதனால இதை இருபதாவது சம்னு போட்டிருக்கு. ஓகேங்களா? மாடல் எட்டில் இதுதான் ஃபர்ஸ்ட் சம். ஓகேங்களா? பாருங்க, A is to B is to C equal to நாலு is to அஞ்சு is to ஆறு எனில் A by B equal to B by C equal to C by A காணுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா ஐயோ எப்பட்றா போடுறது அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆக வேணாம். ரொம்பவே ஈஸி. சப்ஸ்டியூட் பண்ணுறது மட்டும்தான் வேலை. ஓகேங்களா? வேல்யூஸை கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணுறது மட்டும்தான் வேலை. பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க, A is to B is to சிக்கு வேல்யூ நாலு is to அஞ்சு is to ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஏக்கான வேல்யூ நாலு, பிக்கான வேல்யூ அஞ்சு, சிக்கான வேல்யூ ஆறுன்னு அர்த்தம். அதாவது ஏ வந்து நாலு, பி வந்து அஞ்சு, சி வந்து ஆறுன்னு அர்த்தம். அவ்வளோதான். ஓகேங்களா? இதை கொண்டு போய் கேட்டிருக்காங்க இல்லையா, அதில் சப்ஸ்டியூட் பண்ண முடிஞ்சது. ஓகேங்களா? பாருங்கள், A by B is to B by C is to C by A. A வர்ற இடத்துலலாம் நாலு, பி வர்ற இடத்துலலாம் அஞ்சு, சி வர்ற இடத்துலலாம் ஆறு. அவ்வளோதான். ஓகேங்களா? பாருங்கள், நாலு பை அஞ்சு is to அஞ்சு பை ஆறு is to ஆறு பை நாலு. அவ்வளோதான் ஆன்சர். இதோட முடிஞ்சதுன்னு நினைக்காதீங்க. இது இது வந்து ஆப்ஷனில் இருந்ததுன்னா நம்ம டிக் அடிச்சுக்கலாம். இது இல்லாமல் முழு நம்பராக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா எப்படி போடலாம், அதை ஈஸியாக போட்டுடலாம். பாருங்கள், கீழே இருக்க நம்பர்ஸ் இருக்கு இல்லையா, இது எல்லாத்துக்குமே நம்ம எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். பாருங்கள், அஞ்சு கமா ஆறு கமா நாலு, இந்த ரெண்டுமே ரெண்டால் அடியும். அப்போது ரெண்டால் போட்டால் அடியாத அஞ்சு கீழே வந்துடும், மூணு கமா ரெண்டுன்னு வரும். இப்போ காமனான நம்பரால் போட முடியாது. அப்போ என்ன பண்ணிக்கலாம், சைடில் இருக்கிறது கீழே இருக்கிறது எல்லாத்தையும் பெருக்கிக்கலாம். பெருக்கினா என்ன வரும், எல்சிஎம் பார்த்தீங்க அப்படின்னா ஐ ரெண்டு பத்து, பைத்து மூணு முப்பது, முப்பது இன்ட்டு ரெண்டு அறுபது. அப்போ எல்சிஎம் அறுபது. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு பின்னத்துக்கூடையும் அந்த எல்சிஎம்மை பெருக்கணும். பாருங்கள், நாலு பை அஞ்சு இன்ட்டு அறுபது, அஞ்சு பை ஆறு இன்ட்டு அறுபது, ஆறு பை நாலு இன்ட்டு அறுபது. அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ எல்லாத்தையும் பெருக்குங்க. இப்போ அடிக்கலாமா? அடித்தோம் அப்படின்னா பன்னெண்டுன்னு கிடைக்கும். இதை அடித்தோம் அப்படின்னா பத்துன்னு கிடைக்கும். இதை அடித்தோம் அப்படின்னா பதினஞ்சுன்னு கிடைக்கும். அப்போது என்ன வரும், நாலு இன்ட்டு பன்னெண்டு, அஞ்சு இன்ட்டு பத்து, ஆறு இன்ட்டு பதினஞ்சு. பெருக்குங்க, நான் பன்னெண்டு நாற்பத்தெட்டு, ஐ ஐ பத்து ஐம்பது, ஆறு இன்ட்டு பதினஞ்சு தொண்ணூறு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ இதை சுருக்க முடிஞ்சால் சுருக்கிக்கலாம், இல்லைன்னா அப்படியே எழுதிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மூணு நம்பருமே ஏதோ ஒரு காமனான நம்பரால் அடிக்க முடியும் அப்படின்னா அடித்து எழுதிக்கலாம், இல்லை அப்படின்னா அப்படியே எழுதிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே ஈவன் நம்பர், ரெண்டால் அடியும். அப்போ ரெண்டால் டிவைட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதை ரெண்டால் அடித்தா என்ன வரும்? இருபத்தி நாலு. இதை ரெண்டால் அடித்தா இருபத்தி அஞ்சு, இதை ரெண்டால் அடித்தா நாற்பத்தி அஞ்சு. இதுக்கப்புறம் காமனான நம்பரால் போட முடியாது. இது ரெண்டுமே அஞ்சால் அடியும், ஆனால் இது அஞ்சால் அடியாது. ஓகேங்களா? அப்போ காமனான நம்பரால் நம்மளால் அடிக்க முடியாது. ஸோ இதோட நிறுத்திக்கலாம். இதுதான் வந்து ஆன்சர். ஓகேங்களா? புரியுதுங்களா? இந்த மாதிரி விகிதத்தில் கேட்டாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு முழு நம்பராகவே கொண்டு வந்துருங்க. ஆப்ஷனில் பின்னமாக இருந்தது அப்படின்னா சப்ஸ்டியூட் பண்ண உடனே ஆன்சர். ஓகேங்களா? இல்லை முழு நம்பராக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி கீழே இருக்க வேல்யூஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போய் எல்சிஎம் கண்டுபிடிச்சி அந்த வேல்யூவை அந்த பின்னத்து கூட பெருக்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும், முழு நம்பராகவே கிடைச்சிரும். கிடைச்சதுக்கப்புறம் அந்த எல்லா நம்பருமே ஒரே நம்பரால் டிவைட் ஆகும் அப்படின்னா நம்ம டிவைட் பண்ணி எழுதிக்கலாம், இல்லை அப்படின்னா அப்படி எழுதிக்கலாம். ஓகேங்களா? புரியுதுங்களா? அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. சப்ஸ்டியூட் பண்ணுறது தான் ஆன்சர். ஓகேங்களா? ஓகே, இப்போ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. எக்ஸ் பை ஏழு ஈக்குவல் டு ஒய் பை நாலு எனில் x plus seven is to y plus four காண்க. ஓகேங்களா? நம்ம என்ன சொன்னோம்? இந்த மாதிரி டிவைடட் பைக்கு கீழே ஒரு வேல்யூ இருந்தது அப்படின்னா அதுதான் மேலே இருக்க வேல்யூ அப்படின்னு சொன்னேன். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஏழு, ஒய் ஈக்குவல் டு நாலு, அவ்வளோதான். கொண்டு போய் அதில் சப்ஸ்டியூட் பண்ணால் முடிஞ்சது. பாருங்கள், எக்ஸ் ப்ளஸ் ஏழு is to Y plus நாலு. எக்ஸுக்கு பதிலாக ஏழுன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஏழு ப்ளஸ் ஏழு is to ஒய்க்கு பதிலாக நாலு. அப்போ நாலு ப்ளஸ் நாலு என்னாகும்? ஏழு ஏழு ப்ளஸ் ஏழு பதினாலு, நாலு ப்ளஸ் நாலு எட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த இது ரெண்டுமே ஈவன் நம்பர். இப்போ இதை காமனான நம்பரால் நம்மளால் டிவைட் பண்ண முடியும். எதால் டிவைட் பண்ணலாம்? ரெண்டால் டிவைட் பண்ணலாம். அப்போது ரெண்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா பதினாலு எத்தனை டைம் வரும்? ஏழுன்னு வரும். Is to எட்டு நாலு டைம் வரும். அப்போ ஏழு is to நாலு தான் ஆன்சர். ஓகேங்களா? புரியுதுங்களா? ரொம்பவே சிம்பிள். இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா எக்ஸுக்கானது கீழே இருக்க வேல்யூ, ஒய்க்கானது கீழே இருக்க வேல்யூ. அப்போது எடுத்து போட்டு சப்ஸ்டியூட் பண்ணி அதை சுருக்க முடிஞ்சால் சுருக்கி போட்டுருங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? புரியுதுங்களா? நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. X is to y equal to ரெண்டு is to மூணு எனில் three x plus two y by nine x plus five ஒய்யின் மதிப்பு. சேம் அதே மாதிரி தான். ஓகேங்களா? பாருங்க, எக்ஸ் is to ஒய்னா என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு is to மூணு. அப்போ எக்ஸ்க்கான வேல்யூ ரெண்டு, ஒய்க்கான வேல்யூ மூணு. அதை தான் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். பாருங்கள், மூணு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ஒய் பை ஒன்பது எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு ஒய். இப்போ எக்ஸுக்கு பதிலாக ரெண்டு, ஒய்க்கு பதிலாக மூணு சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். மூணு இன்ட்டு எக்ஸுக்கு பதிலாக ரெண்டு, ரெண்டு இன்ட்டு ஒய்க்கு பதிலாக மூணு டிவைடட் பை ஒன்பது இன்ட்டு ரெண்டு, அஞ்சு இன்ட்டு மூணு. பாருங்கள், மூ ரெண்டு ஆறு ப்ளஸ் ஆறு பை பதினெட்டு ப்ளஸ் பதினஞ்சு.
பன்னெண்டு பை இது என்னாகும்? பத்து பதிமூணு மீதி ஒன்று முப்பத்தி மூணு. ஓகேங்களா? ஸோ பன்னெண்டு பை முப்பத்தி மூணுன்னு இருக்கா? இதை நாலால் மேலேயும் கீழேயும் அடிக்கலாம். சாரி, மூணால் மேலேயும் கீழேயும் அடிக்கலாம். பாருங்கள், மூணால் அடித்தா இது எத்தனை டைம் வரும்? நாமும் பன்னெண்டு, இதை மூணால் அடித்தா பதினொன்று. அப்போ நாலு பை பதினொன்று தான் ஆன்சர். ஓகேங்களா? இங்கே கேட்டிருக்கிறதே டிவைடட் பையோட வேல்யூ தான் கேட்டிருக்காங்க. அப்போ நாலு பை பதினொன்று தான் ஆன்சர். ஓகேங்களா? இதுவே விகிதத்தில் கேட்டிருந்தாங்க அப்படின்னா நம்ம எப்படி மாற்றணும்? இதை நாலு is to பதினொன்றுன்னு எழுதணும். ஓகேங்களா? ஸோ விகிதத்தில் கேட்டால் விகிதத்தில் தான் ஆன்சர் பண்ணணும். இந்த மாதிரி டிவைடட் பையோட மதிப்பு கேட்டாங்கன்னா இந்த மாதிரி போட்டுக்கணும். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ரெண்டு கொஸ்டினுமே ஹோம்ஒர்க் சம். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டையுமே போட்டுருங்க. இந்த இடத்துல ஒன்று வந்து டிவைடட் பையோட வேல்யூ கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வேல்யூவாக வரும். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா விகிதத்தில் கேட்டிருக்காங்க. விகிதத்தில் தான் போடணும், வேல்யூஸ் போடக்கூடாது. ஓகேங்களா? புரியுதுங்களா? கொஸ்டினை நோட் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு என்ன ஆன்சர் வருதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இதுக்கான ஆன்சரை நான் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணிடுறேன். உங்களுக்கு கரெக்டாக வந்திருக்கா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. A by B equal to ரெண்டு பை மூணு, B by C equal to நாலு பை அஞ்சு எனில் A plus B is to B plus சியின் மதிப்பு காண்க. இதுக்கு முன்னாடி எல்லாமே விகிதத்தில் கொடுத்துருந்தாங்க, ஈஸியாக நம்ம எடுத்து எழுதணும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஏ பை பி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஏ பை பி வந்து ரெண்டு பை மூணாமா. அப்போது இதை நம்ம விகிதத்தில் ஈஸியாக எழுதிக்கலாம். பாருங்கள், மேலே வர்ற வேல்யூவை, ஓகேங்களா, இங்கே கீழே எழுதுறேன் பாருங்கள். மேலே வர்ற வேல்யூவை ஃபஸ்ட் எழுதிக்கணும், கீழே வர்ற வேல்யூவை செகண்டாக எழுதிக்கணும். சென்ட்ராக டிவைடட் பைக்கு பதிலாக is to போட்டுக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி இதை எழுதணும் அப்படின்னா ரெண்டு is to மூணுன்னு கிடைக்கும். அப்போது ஏ is to பியோட வேல்யூ என்ன? ரெண்டு is to மூணு. ஸோ ஈஸியாக கிடைச்சிருச்சா? அடுத்து பாருங்கள், B by B B by C equal to நாலு பை அஞ்சு. இதை எப்படி எழுதலாம்? B is to C equal to நாலு is to அஞ்சுன்னு எழுதலாமா? ஓகே, இந்த மாதிரி ஏபி பிசி கிடைச்சிருச்சு. நமக்கு ஏபிசி மூணோட வேல்யூ தெரிஞ்சாதான் இதில் சப்ஸ்டியூட் பண்ண முடியும். அப்போ என்ன பண்ணுவோம்? A is to B is to C. First values எடுத்துக்கோங்க. ஏக்கு ப ஏக்கு கீழே ரெண்டு, பிக்கு கீழே மூணு. இங்கே இடத்துல பார்த்தீங்கன்னா பிக்கு கீழே நாலு, சிக்கு கீழே அஞ்சு. இப்போ இதை எப்படி எழுதுவோம் நம்ம? சியும் ஏவும் இந்த இடத்துல கேப்பாக இருக்கா? ஸோ கேப்பாக இருக்கிறதுக்கு லெஃப்ட் சைடோ இல்லைனா ரைட் சைடோ நம்பர் இருந்ததுன்னா அதை தூக்கி எழுதிக்குவோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மூணு இருக்கா? ஸோ சிக்கு பக்கத்தில் கொண்டு வந்துக்கலாம். இந்த இடத்துல நாலு இருக்கா? ஸோ ஏக்கு பக்கத்தில் கொண்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறத அப்படியே பெருக்கி கீழே எழுதுங்க. பாருங்கள், எட்டு is to பன்னெண்டு is to பதினஞ்சு. ஓகேங்களா? அப்போது இந்த வேல்யூ எதுக்கானது? A is to B is to சிக்கானது. ஓகேங்களா? இப்போ இந்த வேல்யூஸை சுருக்க முடிஞ்சால் சுருக்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா அப்படியே எழுதிக்கலாம். பாருங்கள், சுருக்க முடியுமான்னு பாருங்கள். இது ரெ இது ரெண்டும் ரெண்டாள் ஆகும், இது ஆகாது. இது ரெண்டும் மூணாள் ஆகும், இது ஆகாது. அப்போ சுருக்க முடியாதா? ஸோ இதோட நிறுத்திக்கலாம். இதுலேருந்து நம்ம என்ன சொல்லலாம்?
ஏக்கான வேல்யூ எட்டு, பிக்கான வேல்யூ பன்னெண்டு, சிக்கான வேல்யூ பதினஞ்சு, இந்த மாதிரி சொல்லலாம் இல்லையா? ஓகே, இப்போது ஏக்கான வேல்யூ எட்டு, பிக்கான வேல்யூ பன்னெண்டு, சிக்கான வேல்யூ பதினஞ்சு. இப்போ இதை கொண்டு போய் இந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணுங்கள், ஆன்சர் கிடச்சிரும். பாருங்கள், A plus B is to B plus C என்ன வரும்? ஏ எட்டு, பி பன்னெண்டு, பி பன்னெண்டு, சி பதினஞ்சு. கூட்டுங்க, இருபது is to முப்பது, இருபது is to இருபத்தி ஏழு. ஓகேங்களா? ஸோ இதை வந்து எந்த காமனான நம்பராலையும் டிவைட் பண்ண முடியாது. அப்போ ஆன்சர் என்ன? இருபது is to இருபத்தேழு தான் ஆன்சர். ஓகேங்களா? ஓகே, இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். பாருங்கள், இந்த இடத்துல A is to B equal to ரெண்டு is to மூணு, B is to C equal to நாலு is to அஞ்சுன்னு இருக்கேன் மேம். இதுலேயே வந்து நீங்கள் ஏக்கு பதிலாக ரெண்டு, பிக்கு பதிலாக மூணுன்னு சப்ஸ்டியூட் பண்ணி சிக்கு பதிலாக அஞ்சுன்னு சப்ஸ்டியூட் பண்ணலாமே அப்படின்னு கேட்கலாம். ஆனால் அப்படி சப்ஸ்டியூட் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல ஏக்கு வேல்யூ ஓகே, சிக்கு வேல்யூ ஓகே, ஆனால் பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு இடத்துல இருக்கு இல்லையா? ரெண்டு இடத்துல இருக்கும்போது எப்படி அதை தான் ஏதோ ஒரு வேல்யூ உங்களால் எடுக்க முடியும்? எடுக்க முடியாது இல்லையா? அதை கண்டுபிடிக்கிறதுக்காக மட்டுமே நம்ம இந்த இடத்துல காமனாக மூணையும் கண்டுபிடிக்கிறோம். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ இங்கே A is to B, B is to சின்னு கிடைச்சதுமே உடனே சப்ஸ்டியூட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நம்ம ஆல்ரெடி போட்டிருப்போம் இல்லையா, ஏபிசிக்கான வேல்யூ கண்டுபிடிக்கிறது, அந்த மாதிரி போட்டு அந்த மூணு வேல்யூவும் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் வேணால் நம்ம ஏக்கு பதிலாக இந்த வேல்யூ, பிக்கு பதிலாக இந்த வேல்யூ, சிக்கு பதிலாக இந்த வேல்யூன்னு எடுத்து போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை கம்பல்சரியாக மறந்துடக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணால் ஆன்சர் கிடச்சிரும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்ப்போமா? பாருங்கள், A is to B equal to C is to D equal to E is to F equal to ஒன்று is to ரெண்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த நாலு இந்த மூணு வேல்யூமே ஒன்று is to ரெண்டுக்கு ஈக்குவல்னு அர்த்தம். அப்போது A is to B equal to ஒன்று is to ரெண்டு, C is to D equal to ஒன்று is to ரெண்டு, E is to F equal to ஒன்று is to ரெண்டு. இதுதானே அர்த்தம். ஒன்று ஒன்றுமே அதுக்கு ஈக்குவல் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து என்ன சொல்லலாம்? ஏக்கு பதிலாக ஒன்று, பிக்கு பதிலாக ரெண்டு. ஓகேங்களா? அதே மாதிரி சிக்கு பதிலாக ஒன்று, இக்கு பதிலாக ஒன்று, டிக்கு பதிலாக ரெண்டு, எஃப்க்கு பதிலாக ரெண்டு. இதுலேருந்து நம்ம என்ன சொல்லலாம்? ஏ சி இ இந்த மூணுக்குமே வேல்யூஸ் என்ன? ஒன்று. அடுத்து பி டி எஃப் இந்த மூணுக்குமே வேல்யூ என்ன? ரெண்டு. அப்போ ஏவும் ஒன்று தான், சியும் ஒன்று தான், இயும் ஒன்று தான். அதே மாதிரி பி ரெண்டு தான், டி ரெண்டு தான், எஃப் ரெண்டு தான். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொன்றா தனித்தனியாக எழுதுறதுக்கு நான் மூணையும் ஈக்குவல் டு போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ இந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணுங்கள், என்ன வரும்? Three A plus five C plus seven E is seven B plus five D plus seven F. என்ன வருதுன்னு பார்ப்போமா? பாருங்க, மூணு இன்ட்டு ஏக்கு பதிலாக ஒன்று, அஞ்சு இன்ட்டு சிக்கு பதிலாக ஒன்று, ஏழு இன்ட்டு இக்கு பதிலாக ஒன்று. இது எல்லாமே ஒன்று தான் இல்லையா? ஒன்று சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஈஸ்ட் பிக்கு பதிலாக ரெண்டு, டிக்கு பதிலாக ரெண்டு, எஃப்க்கு பதிலாக ரெண்டு. இது எல்லாமே ரெண்டு தான் இல்லையா? ஸோ சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். இப்போ என்ன ஆகும்? மூணு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் ஏழு எல்லாமே ஒன்றால் பெருக்கும்போது அதே வேல்யூ வந்துடும். எட்டு பதினஞ்சுன்னு கிடைக்கும். ஈஸ்ட் இது பாருங்கள் என்ன ஆகும்? ஆறு ப்ளஸ் பத்து ப்ளஸ் பதினாலு பதினாறு இருபத்தாறு முப்பது. அப்போ பதினஞ்சு is to முப்பதுன்னு கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? இப்போ இதை காமனான நம்பரால் நம்மளால் டிவைட் பண்ண முடியும் தானே? அஞ்சால் டிவைட் பண்ணிக்கலாமா? பாருங்கள், டிவைட் பண்ணோம் அப்படின்னா பதினஞ்சாலேயே நம்மளால் டிவைட் பண்ண முடியும். பாருங்கள், ரெண்டையும் பதினஞ்சால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா இது பதினஞ்சால் அடிஞ்சிரும், இது ரெண்டு டைம் வரும். அப்போ ஒன்று is to ரெண்டு தான் வந்து ஆன்சர். உங்களுக்கு பதினஞ்சால் தெரியல அப்படின்னா அஞ்சால் போட்டு மறுபடியும் மூணால் போட்டுக்கோங்க, இல்லைனா மூணால் போட்டு அஞ்சால் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அப்போது பதினஞ்சு is to மூணுன்னு போ வந்து நம்ம பதினஞ்சால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒன்று is to ரெண்டுன்னு தான் கிடச்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தோட வேல்யூவும் ஒன்று is to ரெண்டு தான். அவங்க கொடுத்துருக்க ஈக்குவேஷன் வச்சு கண்டுபிடிச்சாலும் ஆன்சர் என்ன கிடைக்குது? ஒன்று is to ரெண்டு தான் கிடைக்குது. ஓகேங்களா? புரியுதுங்களா? நம்ம அடுத்த கொஸ்டின் பார்ப்போம் பாருங்க. A plus B is to B plus C is to C plus A equal to ஆறு is to ஏழு is to எட்டு மற்றும் A plus B plus C equal to நாற்பத்தி ரெண்டு எனில் சியின் மதிப்பு காண்க. ஓகேங்களா? இந்த மாதிரி A plus B, B plus C, C plus A இந்த மாதிரி கொடுத்துட்டு சியோட மதிப்பு ஏதோ ஒரு மதிப்பு, அது சின்னு தேவையில்லை. ஓகேங்களா? இதில் இருக்க ஏதோ ஒரு வேல்யூ ஏ பி சி இதில் ஏதோ ஒரு வேல்யூ கேட்டாங்க அப்படின்னா எப்படி போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், நார்மலாக எப்படி போடுவோம்? A plus B, B plus C, C plus A equal to ஆறு is to ஏழு is to எட்டுன்னு இருந்தது அப்படின்னா நார்மலாக எப்படி போடுவோம்? இந்த வேல்யூக்கு இது ஈக்குவல், ரெண்டாவது வேல்யூக்கு ரெண்டாவது ஈக்குவல், மூணாவது வேல்யூக்கு மூணாவது ஈக்குவல்னு போடுவோம். எப்படி போடுவோம்? A plus B equal to ஆறு, B plus C equal to ஏழு, C plus A equal to எட்டு, இந்த மாதிரி போட்டு தானே சப்ஸ்டியூட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஆனால் இந்த இடத்துல சி இதில் இருக்க இந்த மூணு வேல்யூவில் ஏதோ ஒரு வேல்யூ கேட்டிருக்காங்க. அப்படி கேட்டாங்க அப்படின்னா மட்டும் இதோட மடங்காக எழுதிக்கணும். அப்போ ஏழு எக்ஸ் எட்டு எக்ஸ் சாரி ஆறு எக்ஸ் ஏழு எக்ஸ் எட்டு எக்ஸ்ன்னு எழுதிக்கணும். ஏன் மேம் இந்த எக்ஸ் எழுதுகிறோம் அப்படின்னா நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, பின் அதாவது விகிதத்தில் சமான விகிதம் பார்த்தோம் இல்லையா, அதோட மடங்காக வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே தான் இந்த இடத்துல யூஸ் பண்ணியிருக்கோம். எதுக்காக எக்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கொடுத்துருக்க அந்த ஏபிசி மூணில் ஏதோ ஒரு வேல்யூ கேட்டாங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி தான் போட்டுக்கணும். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ ஏ ப்ளஸ் பி கொடுத்துருக்க வேஸ்ட் வேல்யூ அப்படியே எழுதுவோம் இல்லையா, அது கூட ஒரு எக்ஸை மல்டிப்ளை பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? A plus B plus B plus C plus C plus A. இப்போ ரைட் சைடு எல்லாத்தையுமே கூட்டணும் அப்படின்னா நம்ம லெஃப்ட் சைடு இருக்கு இல்லையா, அதுவும் எல்லாத்தையும் கூட்டணும். அப்போது ஆறு எக்ஸ் ப்ளஸ் ஏழு எக்ஸ் ப்ளஸ் எட்டு எக்ஸ்ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போ இது எல்லாத்தையும் கூட்டுங்க. பாருங்கள், ரெண்டு ஏ ரெண்டு பி ரெண்டு சி இருக்குது. அப்போது two A plus two B plus two C equal to இது என்ன ஆகும், இருபத்தி ஒன்று எக்ஸுன்னு வரும். எல்லாமே எக்ஸ் தான். அப்போ இருபத்தி ஒன்று எக்ஸ். இப்போ இந்த இடத்துல ரெண்டு காமனாக வெளியெடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு into A plus B plus C equal to இருபத்தி ஒன்று எக்ஸுன்னு வரும். இந்த ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சிக்கு வேல்யூ அவங்களே கொடுத்துட்டாங்க நாற்பத்தி ரெண்டுன்னு. அப்போ ரெண்டு இன்ட்டு நாற்பத்தி ரெண்டு ஈக்குவல் டு இருபத்தி ஒன்று எக்ஸ். நமக்கு எக்ஸ் தான் வேணும். அந்த எக்ஸ் அப்படியே வச்சுக்கிட்டு இந்த இருபத்தொன்று ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணுங்கள். என்ன ஆகும், டிவைடட் பையில் வரும். அடிச்சா அப்படின்னா இது ரெண்டுன்னு கிடைக்கும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு நாலு. ஓகேங்களா? ஓ, எக்ஸ் ஈக்குவல் டு நாலுன்னு கிடச்சிருச்சு. இப்போ நமக்கு சியோட வேல்யூ தான் தெரியணும். அப்போது இந்த வேல்யூ இருக்கு இல்லையா, இந்த ஃபஸ்ட்டு ஈக்குவேஷன் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஈக்குவேஷன் எடுத்து எக்ஸுக்கு பதிலாக நாலுன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். என்ன வரும், A plus B equal to ஆறு இன்ட்டு நாலு, A plus B equal to இருபத்தி நாலு. ஏன் ஃபஸ்ட் ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம் அப்படின்னா சி வேல்யூ தான் வேணும். ஓகேங்களா? அவங்க ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சியோட வேல்யூ கொடுத்துட்டாங்க. நம்ம இந்த வேல்யூவை இதிலேருந்து கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு சியோட வேல்யூ தெரிஞ்சிடும். அதனால தான் அந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ ஓகே, இப்போ A plus B plus C equal to நாற்பத்தி ரெண்டு, இது கொஸ்டின்லேயே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல ஏ ப்ளஸ் பிக்கு பதிலாக இருபத்தி நாலுன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஓகேங்களா? இருபத்தி நாலு ப்ளஸ் சி ஈக்குவல் டு நாற்பத்தி ரெண்டு. அப்போ சி ஈக்குவல் டு இந்த ப்ளஸ் இருபத்தி நாலு ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணால் மைனஸ் இருபத்தி நாலுன்னு ஆகும். அப்போ நாற்பத்தி ரெண்டு மைனஸ் இருபத்தி நாலு என்ன வரும், எட்டு ஒன்று பதினெட்டுன்னு கிடைக்கும். அப்போ சியோட வேல்யூ என்ன, பதினெட்டு. ஓகேங்களா? புரியுதுங்களா? ரொம்பவே சிம்பிள். இதுக்கு போ இதுக்கு முன்னாடி போட்டோம் இல்லையா, சேம் அதே மாதிரி மாடல் தான். என்ன ஒரே ஒரு வித்தியாசம் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம இதில் இருக்க வேல்யூஸே கண்டுபிடிக்கிறோம். அதனால் வேல்யூஸுக்கு பக்கத்தில் எக்ஸுன்னு போட்டுக்கிறோம். அப்போ ஆறு ஏழு எட்டுன்னு எடுக்கிறதுக்கு பதிலாக ஆறு எக்ஸ் ஏழு எக்ஸ் எட்டு எக்ஸ்ன்னு கண்டுபிடிக்கிறோம். ஓகேங்களா? அப்படி கண்டுபிடிச்சாதான் நம்மளால் மூணு வேல்யூஸில் ஏதோ ஒரு வேல்யூஸ் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அதனால் அப்படி சப்ஸ்டியூட் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ மடங்கு அப்படின்னு வர்றதால ஓகேங்களா, சமான விகிதத்தில் நம்ம என்ன சொன்னோம், அந்த விகிதத்து கூட ஒரே நம்பரை பெருக்கிக்கலாம் வகுத்துக்கலாம்னு சொன்னோம் இல்லையா? அதனால தான் இந்த இடத்துல எக்ஸை நான் அப்படியே எல்லா நம்பர் கூடயும் பெருக்கியிருக்கேன். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி சம்முக்கு இந்த இடத்துல ஆறு எக்ஸ் ஏழு எக்ஸ் எட்டு எக்ஸ்ன்னு தான் எடுக்கணும். ஓகேங்களா? புரியுதுங்களா? புரியல அப்படின்னா மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து மே பொறுமையாக பாருங்கள், நல்லா தெளிவாக புரியும். ஓகேங்களா?
அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அடுத்த கொஸ்டின் வந்து ஹோம்ஒர்க் சம். ஓகேங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் ஹோம்ஒர்க் சம்மாக போட்டுட்டு ஆன்சர் என்ன வருதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கான ஆன்சரையும் நான் வந்து கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணிடுறேன். கரெக்டாக வருதான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. A is to five equal to B is to seven equal to C is to eight எனில் A plus B plus C by ஏஐ கண்டுபிடி. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸி, சீக்கிரமாக போட்டுடலாம். எப்படி போடலாங்கிறத பாருங்க. கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்க? ஏ is to அஞ்சு, பி is to ஏழு, சி is to எட்டு, இது எல்லாமே ஈக்குவல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி விகிதத்தில் இருந்ததுன்னா நம்ம பின்னமாக எழுதலாம், அது தெரியும் இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு வர்றதை மேலேயும் செகண்ட் வர்றதை கீழேயும் போட்டு ஒரு டிவைடட் பை போட்டுக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி இதை போட்டோன்னா B by seven, C by eight. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி தான் சொன்னோம். ஓகேங்களா? என்ன சொன்னோம்? ஏக்கு கீழே, பிக்கு கீழே, சிக்கு கீழே, இந்த மாதிரி கீழே வேல்யூஸ் வந்ததுன்னா அதுக்கு ஈக்குவல் அப்படின்னு அர்த்தம். அப்போது ஏ ஈக்குவல் டு அஞ்சு, பி ஈக்குவல் டு ஏழு, சி ஈக்குவல் டு எட்டு, இது எல்லாமே ஈக்குவல் தான். ஓகேங்களா? ஓகே, இப்போ இதில் கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. பாருங்க, A plus B plus C by A அஞ்சு ப்ளஸ் ஏழு ப்ளஸ் எட்டு பை அஞ்சு. இப்போ என்ன ஆகும்? பன்னெண்டு இருபது. அப்போ இருபது பை அஞ்சு அடித்து போட்டால் நாலு. அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன? நாலு. ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஈஸியாக போட்டுடலாம். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்த்தோம்? விகிதத்தில் கொடுத்துட்டு ஓகேங்களா சமன்பாடாக கேட்டாங்க அப்படின்னா, அதாவது ஈக்குவேஷனாக கேட்டாங்க அப்படின்னா எப்படி நம்ம அதில் சப்ஸ்டியூட் பண்ணி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். ஓகேங்களா? அடுத்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான மாடல். என்ன மாடல் அப்படின்னா விகித சமம். ஓகேங்களா? விகித சமம் இருக்கும். மூன்றாவது விகித சமன் கண்டுபிடிக்கிறது, நான்காவது விகித சமன் கண்டுபிடிக்கிறது, இருபடி விகிதம், முப்படி விகிதம், கூட்டு விகிதம், சராசரி விகிதம், இந்த மாதிரி இது எல்லாமே எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது அடுத்த கிளாஸில் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமான மாடல். ஓகேங்களா? ஸோ நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட Uma T N P S C Mathsங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். இந்த கிளாஸ் எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.